பஜார்ல வண்டியில போயிட்டு இருந்தேன் பாத்துக்கங்க. போக்கான இந்த கடையில இருந்து குரங்கு போகுது போகுதுங்கானே. ஆனா கழுதை போக்கானா 2024ல நான் கடும்பாடு பட்டுட்டேன். ஏன்னா பிச்சை மட்டும் தான் எடுக்கல, மற்ற எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். 2025லாவது கடவுளே என் மேல கருணை காட்டுங்க கடவுளே. கடவுளே, நீங்க எங்க கருணை காட்ட போறீங்க? நீங்க கருணை காட்டுற விதமே வேறயே. வேலைக்கு போனா மிஷின் ரிப்பேர் ஆகுது, பைக்கில் போனா வயர் டயர் பஞ்சர் ஆகுது, நடந்து போனா செருப்பு பிஞ்சு போகுது, தூங்குனா தூக்கம் வர மாட்டேங்குது, எச்சுன்னா ஒண்ணுக்கு வர மாட்டேங்குது. நான் என்ன செய்ய கடவுளே, என் மேல கருணை காட்டுங்க கடவுளே. எங்க ஊரை சேர்ந்த கவிஸ் குரு, அந்த பையனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அந்த குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ என் மனதார வாழ்த்துகிறேன். கவிஸ் குரு, நீ பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ்க. நன்றி. போகாம மாதிரி முந்தி ஒருத்தன் ரெண்டு பேர் கிடந்தான். இப்ப எல்லாரும் நானா பேப்பர் அடி பேப்பர் அடின்னு கையை காலை தூக்கிட்டு அலையறாங்க. ஆனா வெங்க பயல, இல்ல வெங்கங்கால பயலா, ஏன் இந்த எடிட் பண்ற வேலை மயிறு உங்களுக்கு? இதுக்கு வேற ஏதாவது பண்ணலாம். அருமையான சாப்பாடு, ரச சாதம், மீன் பொரியல், முட்டை கூட்டு, அப்புறம் கருவாடு, சுண்டல். அருமையான சாப்பாடு நண்பர்களே, அருமையான சாப்பாடு. இது எந்த ஊர் தெரியுமா? இதான் பண்டாரபுரம் தான் வந்திருக்கேன். இந்த போக்கால எங்க கிடக்கானு தெரியல. சந்துக்குள்ள கந்துக்குள்ள கிடந்துட்டு மெசேஜ் பண்ணிட்டு கிடக்கானோ, எந்த பொந்துக்குள்ள கிடக்கானோ தெரியல. விளங்காத பயலே, வாங்கல, விளங்காத போக்கால போக்கிற மாதிரி ஒரே எடிட் புதுசு புதுசா வரணும். 20, 25 பேப்பர் அடி. எங்க உள்ள வெங்க பயல? இல்ல வெங்க பயலோட இப்படி வந்து ஏன் எடிட் பண்ணிட்டு இப்ப கிரியேட் பண்ணிட்டு கிடைக்க? வெங்க பயல பூரா எடிட் இப்போ. ஏடா வெங்க பயல. இந்த ஒரத்தநாடுங்கிற நாடு ஊர்ல பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்காங்க பெண்களை. அட பெண்களை சேர்ந்து பாலியல் பலாத்காரம் பண்றீங்களே, உங்களுக்கு அறிவு இருக்காடா? ஏன் முட்டா பயலுவலா? இல்ல நல்லவனா வாங்க. நம்ம நாடு இந்த இந்திய நாடு இல்ல, நாட்டு பற்று நம்ம எல்லாம் மண்ணா போயிட்டலாம். மானங்கெட்ட பயலுவலா. அட வெங்க பயல, இப்படி ஒரத்தநாடுங்கிறதுல பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்கானே. வெங்க பய, எந்த வெங்க பயலா? இவனை சுட்டு தள்ளாண்டாமா? இவனை எதுக்கு இருந்து வெங்க பயல். அனைவருக்கும், என்னுடைய உயிர் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த வருடம் நாம் என்றும் மனமகிழ்ச்சியோடும் சந்தோஷத்துடனும் வாழ நம்மை பழகிக் கொள்வோம். போன வருடம் எப்படி இருந்தாலும் இந்த வருடம் புது வருடம் நம்மளை அன்போடு அணைத்துக் கொள்ளுமாறு கடவுளை பிரார்த்திப்போம். நமக்கு மேல் ஒரு சக்தி இருக்கிறது, அதை நம்மை காப்பாற்றும்.
ஒருத்தன் போன் போட்டான் பாத்துக்கங்க. தலைவரே, உங்ககிட்ட பிளாக் மணி எவ்வளவு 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 இருக்குதுன்னு கேட்கான்.
இல்ல, என்கிட்ட பிளாக் மணி இல்ல, ஒயிட் மணி இல்ல. என்கிட்ட பிளாக் கலர்ல ஒரு மணி மட்டும் தான் இருக்கு. வேற எதுவுமே எனக்கு கிடையாது. கழுத பயல, பிளாக் கலர் மணி, கழுத பயல. என்கிட்ட பிளாக் கலர்ல ஒரு மணி.
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான்.
இது கூட பரவாயில்லைங்க, பச்சை குழந்தை குடிக்கிற பாலை இந்த படுபாவி பையன் ஃபீடிங் பாட்டிலோட புடுங்கி குடிச்சிட்டாங்க. என் குழந்தை ராத்திரி எல்லாம் பாலு பாலுன்னு அழுதுகிட்டே இருந்துச்சுங்க. ஆனா இவன் கொறட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான், பிச்சைக்கார பையன்.
பதியா இருக்குன்னா திருச்சி பேப்பர் அடி அப்படின்னு ஒரு எருமை மாடு கிடக்காம பாத்துங்க. என் மூஞ்ச வந்து ஒரு மாதிரி பாம்பு மூஞ்சி மாதிரி ஒரு மாதிரி ஆக்கி வச்சிருக்கான மூஞ்ச. திருச்சி பேப்பர் அடி. இல்லை, எதுக்கு இப்படி வாரி? ஏன் உங்களுக்கு கிறுக்கு முடியுமில? சும்மா உங்களுக்கு இருக்க முடியல. திருச்சி பேப்பர், கிருச்சி பேப்பர் இப்படி எட்டு எட்டு பண்ணி போட்டு தொலைச்சிட்டு கேவலப்படுத்திட்டு போல கிறுக்க போக்காம சும்மா கிடக்க மாட்டேங்கல. கேளுதான் போக்காம இப்படி அரைஞ்ச முட்டா போக்காம. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வெயில் என்ன வெயில் அடிக்கு பாருங்க. சூரியன் பாருங்க, சூரியன் என்ன பாருங்க, என்ன இதாக இருக்கு பாருங்க. என்ன வெயிலாக இருக்குது தெரியுமா? ஜம்முன்னு ஜம்முன்னு இருக்கு வெயில் அடிக்கு. எங்கள் ஊரில் இப்படி தான் வெயில் அடிக்கும். <laughs> விளங்கா போக்காம சும்மா கிடக்க மாட்டீங்களே, கிறுக்க போக்காம. பார்த்தீங்களா வெயில் நல்லா பாருங்களேன், ஜம்முன்னு இருக்கும். சிக்கன் பிரியாணி.